ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி திரிவேணி சங்கமத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து புனித நீராடினர். தொடர்ந்து கடற்கரை கோயில்களில் சுவாமி தரிசனம் செய்தனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். சிவகுமார், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
ஆ வணக்கம். இந்துக்களின் முக்கிய தினங்களில் ஆடி அமாவாசை ஒன்று. இந்த நாளில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கடல், ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் திரண்டு முன்னோர்களுக்கு பலி தர்ப்பணம் செய்து கொடுப்பார்கள். இன்று ஆடி அமாவாசை முன்னிட்டு கன்னியாகுமரி கடற்கரையில் அதிகாலை முதலே ஏராளமானோர் குவிய தொடங்கினர். அவர்கள் முக்கடலுக்கு சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் கடலில் புனித நீராடினர். பின்னர் கடற்கரையில் அமர்ந்திருந்த புரோகிதர்கள் மற்றும் வேத மந்திரம் ஓதுவர்களிடம் தங்களது முன்னோர்களை நினைத்து பலிகர்மம் பூஜை செய்தனர். அவ்வாறு பூஜை செய்த பச்சரிசி, எள்ளு, பூக்கள் மற்றும் தரப்பை புல் போன்றவற்றை ஒரு வாழை இலைகள் வைத்து தலையில் சுமந்து சென்று கடலில் போட்டுவிட்டு மீண்டும் நீராடி முன்னோர்கள் நினைத்து தர்ப்பணம் செய்தனர். பின்பு கடற்கரையில் உள்ள பரசுராமன் விநாயகர் கோயில், பகவதியம்மன் கோயில் போன்ற கோயில்கள் சென்று சாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரியில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டதால் கடற்கரை, கரை வீதிகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காத வகையில் காணப்படுகிறது. இதனால் அனைத்து இடங்களுக்கும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவின்படி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் கடற்கரை பாதுகாப்பு குழு போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆடி அமாவாசை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் நாகர்கோவில், வள்ளியூர் உள்பட பல்வேறு இடங்களில் கன்னியாகுமரிக்கு சிறப்பு அரசு பஸ்கள் இயக்கப்பட்டுள்ளன. இந்த பலிதர்ம நிகழ்ச்சியில் குமரி மாவட்டம் பகுதியிலிருந்து மற்றும் கேரளா மாநிலத்திலிருந்து திரளாக கலந்து கொண்டுள்ளனர். முக்கடல் சங்கமம் பகுதியில் மக்கள் அலமோதி காணப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.